அவல் வெண்பொங்கல் செய்யறதுக்கு ஒரு சின்ன கப்பால் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம்னா அதே கப்பால் 3 கப் அளவுக்கு கெட்டி அவல் இல்லைன்னா மீடியம் சைஸ் அவல் எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப்பு பாசிப்பருப்பை லேசாக சூடு வர வரைக்கும் வாணலியில் நம்ம ஒரு 3 நிமிஷம் வறுத்துக்கலாம். இந்த வறுத்த பாசிப்பருப்பை ஒரு ப்ரெஷர் பேனில் போட்டு நல்லா 2 முறை சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் 3 கப்பு தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சம் பெரிய பாசிப்பருப்பாக இருந்தால் நீங்கள் 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாயை 4ஆக கீறி போட்டிருக்கேன். பொடிச்ச மிளகுத்தூள் சேர்த்துருந்தா வெண்பொங்கல் நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம லிட்டு போட்டு மூடி சிம் ஃப்ளேமில் 3லேருந்து 4 விசில் வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம்.
ராணி.
இந்த டைமில் அந்த கெட்டி அவல் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் 3 முறை சுத்தம் பண்ணிக்கணும், நல்லா தேய்ச்சி. அதுக்கப்புறம் இது லேசாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துண்டா போதும், அதிக அளவுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம். ப்ரெஷர் பேனில் அந்த பாசிப்பருப்பு வெந்துன்னு இருக்கிற டைம் வரைக்கும் இந்த அவல் ஊறினா போதும். இப்போ இந்த டைமில் நம்ம பாருங்கள், பாசிப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் ஒரு வாணலி எடுத்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் குக்கிங் ஆயில், ஒரு 2 டீஸ்பூனுக்கும் அதிகமாக நெய் இதை சேர்த்துனுட்டு இது கூட 1 டீஸ்பூன் ஜீரகம், பொடிச்சதோ பொடிக்காதோ மிளகு 1 டீஸ்பூன், இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு 10 முந்திரி, துருவின இஞ்சி, இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா தாளிதம் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரெஷர் பேன்லேருந்து லிட்டு எடுத்துகிட்டு அந்த பாசிப்பருப்போட நம்ம தாளித்த எல்லா பொருட்களையும் சேர்த்துக்கணும். கரண்டியால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க, நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ தாளித பொருட்கள் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த வாணலியில் இருக்கிற எண்ணெய் நெய் எல்லாமே இந்த வெந்நீரோடு சேர்ந்துக்கும். ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பு பற்ற வச்சு கொஞ்சம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அவலை அந்த தண்ணி கூடவே சேர்த்துக்கணும். கொஞ்சமாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். கெட்டி அவலாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். இப்போ நம்ம கிளறி பார்க்குறப்பே கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா அதுவே போதும். லிட்டு போட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நம்ம வேக விடணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். சிம் ஃப்ளேமில் வச்சு மூடணும். இதுவே உங்களுக்கு மீடியம் சைஸ் அவலாக இருந்தால் சீக்கிரமே வெந்துடும். சூடு ஆறினப்புறம் திக்காகிடும். அதனால் சுட சுட சாப்பிட்ணும். இன்கேஸ் உங்களுக்கு திக்காச்சுன்னா கொஞ்சம் வெந்நீர் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசியில் செய்கிற வெண்பொங்கலை விட இது ரொம்ப சுலபமாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வெண்பொங்கல் மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். வத்த குழம்போ சட்னி சாம்பார் எது வேணால் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.